மாடா இருக்கு. இப்ப அது தலை சீத்து என்னென்ன சொன்னீங்க விலை? அது ஒரு லட்சம்.
தொண்ணூறு வாங்கினது தொண்ணூறாயிரம் கண்ணு போட்டுக்குச்சு.
ஆ ஆ
எண்பதை கழிச்சு தான் கேட்குறாங்க.
கண்ணு குட்டி போட்டோம்னா ரேட்டு கம்மியாயிடுச்சு.
ரேட்டு கம்மியாச்சுங்க.
நீங்க என்ன மாட்டு வியாபாரிங்களாண்ணா?
நான் நாற்பது வருஷமாக வியாபாரம் பண்ணுறேன்.
எந்த ஊர்ண்ணா நீங்க?
நான் கம்மாயிலாத பக்கம் கிளவலி ஜோசப்.
ஆஹா. இந்த மாடு கண்ணோட இருக்கு. இதெல்லாம் எவ்வளோ இருக்கா பால்?
பால் பதினஞ்சு லிட்டர் வரும்.
ரெண்டாயிரம் சேர்த்து பதினஞ்சு இருக்கா? எத்தனாவது எத்தனா இது?
கண்ணு மூணாவது
மூணாவது. இல்லை, இதெல்லாம் வந்து மாடு கண்ணோட இருக்கு. எவ்வளோ நாள் ஆச்சு கண்ணு போட்டு? பத்து நாள் ஆகுது. பத்து நாள். எந்த ஊர்துனா?
டேம்
கிருஷ்ணகிரி டேமா. பாலெல்லாம் எவ்வளோ கிடைக்குது?
தொண்ணூற்றி சென சென ரெண்டுமே சென.
எல்லாம் சனியா என்னன்னா? ரெண்டுமே சனியா? என்ன பல்லுனா?
ஆறு பல்லு நாலு பல்லு.
எதுன்னு ஆறு பல்லு?
இது நாலு பல்லு, அது ஆறு.
இன்னைக்கு வந்து எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா காரிமங்கலம் மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இந்த சந்தை வந்து வாரம் வாரம் வந்து செவ்வாய்க்கிழமை காலையில வந்து ஒரு அஞ்சு மணில இருந்து ஒன்பது மணி வரைக்கும் வந்து இந்த சந்தை வந்து நடக்கூடிய சந்தை. தருமபுரி டிஸ்ட்ரிக்ட் மிகப்பெரிய ஒரு மாட்டு சந்தை. கைக்கரை மாடு, சென மாடு, வளர்ப்பு கண்ணுங்க, இந்த மாதிரி எல்லாம் வந்து இந்த மார்க்கெட்டுக்கு வந்து கொண்டு வருவாங்க. அப்படியே வந்து எந்த மாதிரி எல்லாம் வந்து கொண்டு வந்திருக்காங்க, என்ன ரேட்டுகளை வந்து போகுது, அப்படியே வந்து மார்க்கெட்டுக்குள்ள போயிட்டு பார்ப்போம் வாங்க. யாராச்சும் வந்து புதுசா வந்து நம்மளோட சேனல் வந்து பாத்துட்டு இருந்தா மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷன் வந்து இருக்கும். அதே வந்து பேஸ்புக்ல வந்து பாத்துட்டு இருக்கீங்கன்னா நம்மளோட யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கால்நடை நம்ம ஊரு சந்தை. அதே வந்து யூடியூப்ல வந்து பாத்துட்டு இருக்கீங்கன்னா T N twenty four Sakthi vlogs நம்மளோட Facebook page, Instagram page follow பண்ண மாதிரி ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்படியே வந்து மார்க்கெட்டுக்குள்ள போயிட்டு பார்ப்போம் வாங்க. இங்க வந்து ரெண்டு சென மாடு வந்து பாருங்க எப்படி இருக்குன்னு, சரியான சைஸ். சேல்ஸ் வந்து ஆயிட்டு இருக்கு போல. அப்படியே வந்து பாப்போம் வந்து மார்க்கெட்டுக்குள்ள போயிட்டு ரேட்டுங்க. இல்லை, இதை வந்து நல்லா வந்து அருமையா இருக்கு மாடு. நல்லா சென மாடு தான், நல்லா வந்து மடி வச்சிருக்கு. நல்லா கண்ணு போடுற ஸ்டேஜ் போல. நல்லா நல்லா இருக்கு மாடு. நல்லா வந்து மடி வச்சுட்டே இருக்கு. கண்ணு போடுறனால தான் இருக்கும் இதெல்லாம். என்னடா அது பல்லு?
நாலு பல்லு.
நாலு பல்லு. எப்படின்னா கண்ணு போடுறனாலா?
ஆமாம்,
எந்த ஊருதுன்னா?
பாப்பாரப்பட்டி.
பாப்பாரப்பட்டி. ஸோ நாலு பல்லு தான், கண்ணு போடுற ஸ்டேஜ் மாடு. நல்லா இருக்கு மாடு. நல்லா வண்டியெல்லாம் வந்து வச்சுட்டு இருக்கு. பாப்பாரப்பட்டியிலேருந்து கொண்டு வந்திருக்காங்க. எவ்வளோ நான் சொன்னீங்க இதை?
ஒன்று பத்து சொல்லுது.
ஒன்று பத்து சொல்றீங்க நீங்க.
ஆமாம்
நீங்க என்ன மாட்டு வியாபாரிங்களாண்ணா?
ஆமாண்ணா.
ஸோ நல்லா இருக்கு மாடு பாருங்க. ஒன்று பத்து சொல்றாங்க அவங்க. நம்ம வந்து பேசினா ஏதோ கம்மி பண்ணி வாங்கலாம். கண்ணு போடுற நாலு தான். நல்லா மடியெல்லாம் வந்து வச்சிருக்க அருமையா.
அறுபத்தி ரெண்டாயிரம் சொல்றாரு. ஏய்
ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா மாடு கண்ணோட இருக்கு. வியாபாரம் வந்து பேசுறாங்க. வியாபாரம் வந்து முடிஞ்சிச்சா நான் எல்லாம் வாங்கிட்டு போறாங்க. எல்லாம் மாடு கண்ணோட இருக்கு. ஸோ அது வந்து பாத்தீங்கன்னா அறுபதுக்கு மேல வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க வந்து அறுபதுக்குள்ளதான் வந்து அதை கேட்டு இருக்காங்க. அறுபதாயிரத்துக்கு மேல வந்து கொடுத்தாருன்னு சொல்லியிருக்காங்க. நல்லா மாடு கண்ணோட இருக்கு. ஸோ அதை வந்து பாத்துட்டீங்க பாருங்க. அதுதான் அறுபதுக்கு மேல சொல்லி அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு ரேஞ்சில இருந்து வாங்கியிருக்காங்க. அப்படியே வந்து இந்த சைடு வந்தாங்கன்னா கைக்கரை மாடு, சன மாடுங்க எல்லாமே வந்து இருக்கு. அப்படியே வந்து நம்ம வந்து பார்ப்போம். ஸோ அங்க வந்து பார்த்துட்டு இருக்கீங்க பாருங்க. அது வந்து மாடு கண்ணோட இருக்கு. நல்லா காம்பு வந்து நல்லா லென்த் இருக்கு. ஸோ அதை வந்து கேட்டு பார்ப்போம். நல்லா பெரிய மடியா வச்சிருக்கு. கணுக்குட்டி வந்து முன்னாடி இருக்கு. நல்லா லென்த் இருக்கு காம்பு. பாலானா அதை ஸோ பால் தான். எப்படா போச்சு கண்ணு?
நைட்டு நைட்டு
நேத்தா?
பால் கடையில்
ஸோ கண்ணுக்குட்டி வந்து பார்த்தீங்கன்னா நேற்று தான் வந்து போட்டு இருக்கு. நல்லா வந்து மடியை வச்சுட்டு இருக்கு. எவ்வளோடா சொன்னீங்க?
அறுபது ரூபா சொல்லு.
அறுபது. பாலால உள்ள கிடைக்கும்
பால் ஒரு பாஞ்சு லிட்டர் தரும்.
பதினஞ்சு ரெண்டாயிரம் சேர்த்து.
இங்க வந்து பாத்தீங்கன்னா சென மாடுங்கள்லாம் வந்து வச்சிருக்காங்க. அப்படியே வந்து பார்ப்போம். ஸோ முடிஞ்சா வந்து நம்பரை வந்து வாங்கி தரேன், வியாபாரிங்க நம்பரு. இல்லை நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணுறோன்னா பண்ணுங்க. சரியான மடி. நல்லா மடி வைக்கிறதுனால பாலுக்கு வந்துடாது. அது நீங்களா செக் பண்ணி வாங்கணும் அந்த மடியை வந்து.
ஓ அதுல போட்டோம்.
இல்லை இதுங்க வந்து சென மாடுங்க தான். நல்லா பெரிய பெரிய மாடுங்களா இருக்கு.
இதெல்லாம் அந்த குட்டி மாடு அதான் நின்னுக்குதாங்க வித்து கூட தள்ளி ஜோடி கடை கூட விட்டாங்க.
என்னடா பல்லு வச்சிருக்கு இதெல்லாம்? ரெண்டுத்துக்குமே கடையா?
போடணும்
ஸோ கடை தான், கடை வச்சுட்டு இருக்குது வந்து பாத்தீங்கன்னா. எல்லாம் பெரிய பெரிய மாடா இருக்கு. இது கடை. அது அது என்ன பல்லுனா? ரெண்டு பல்லு தான். ஏன்னா தலை சீத்தா அது?
ரெண்டாவது
இது ரெண்டு, அது ரெண்டாவதா இல்ல இது அது ஃபர்ஸ்ட், இது ரெண்டாவது.
இது ரெண்டாவது, இது ஃபர்ஸ்ட்.
செகண்ட்
ஆ ஆ சரி சரி. எந்த ஊர்னால?
டேம் ரோடு தானே, கிருஷ்ணகிரி டேம் ரோடு வேணும்.
டேம் ரோடு தான், கிருஷ்ணகிரி. ஆஹா எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தலை சைத்து. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஈத்து. எல்லாம் வந்து பெரிய பெரிய மாடா இருக்கு. இப்போ அது தலை சீத்து என்னென்ன சொன்னீங்க விலை? அது
அது தொண்ணூறுரூவா சொன்னா ஃபைனல் எண்பத்தஞ்சு வந்தால் கொடுத்துருவோம்.
ஃபைனல் எண்பத்தி அஞ்சு. நீங்க என்ன மாட்டு வியாபாரிங்களாண்ணா?
மாட்டு வியாபாரி வேணும்.
ஸோ வீட்டுக்கிட்ட வந்தால் கூட கிடைக்குமாண்ணா தானே?
ஆ கண்டிப்பாக கிடைக்கும்.
சரி சரி. இது என்னென்ன சொல்றீங்க?
அது தொண்ணூறுரூவா சொல்கிறேன்னா எண்பது ரூபாய்க்கு மேலே வந்தால் கொடுத்துருவோம்.
ஆ எண்பது ரூபாய்க்கு மேலே தான் கொடுத்துருவீங்க. சரி சரி. உங்க பேர்னா?
பன்னீர்செல்வம்.
பன்னீர்செல்வன். நான் உங்க ஃபோன் நம்பர்னா?
Double nine four three six nine six three six five.
Double nine four three six nine six three six five. சரி.
எதுனாலும் பெருமாண்டம் சொன்னேன்.
ஆ சரி. ஸோ ஏதாச்சும் வந்து நீங்கள் வந்து பெரிய பெரிய மாடுங்களாம் வந்து வாங்குறீங்கன்னா இவர் வந்து கான்டாக்ட் பண்ணலாம். நீங்கள் சன மாடு இந்த மாதிரி வந்து வாங்குறீங்கன்னா. இல்லை இது வந்து பாருங்க வெள்ளை கலர் மாடு, தலை சேர்த்து தான் நினைக்கிறேன். நல்லா பெரிய மாடா இருக்கு, கொம்பு இருக்கு மாட்டுக்கு.
ஒன்னு இல்லைன்னா கொஞ்சம் சிம்பிளா ஜவ்வு கொஞ்சம் விட்டு போச்சான். ஆ பாருங்கண்ணா.
கேட்டு பார்ப்போம். நல்லா மடி வந்து பாத்தீங்கன்னா நல்லா வந்து வச்சிருக்கு. இது என்ன பல்லு இது?
ரெண்டு பிள்ளை
தலை சைத்தா? ஸோ தலை சைத்து தான், ரெண்டு பல்லு தான். நல்லா வந்து மடி வச்சிருக்கு. எந்த ஊர் மாடு? கம்மைநல்லூர். மாட்டு வியாபாரிங்களா இல்லை சொந்த மாடா? ஆ ஸோ தலை சேர்த்து தான் நல்லா இருக்கு மாடு. நல்லா வந்து மடி வச்சிருக்கு தலை சேர்த்துக்கு. என்ன கண்ணு போட்டு என்ன ரெண்டாயிரம் இருக்குன்னு நினைக்கிறேன், அவ்வளோதான். கேட்டு பார்ப்போம். எவ்வளோ ஆச்சு கண்ணு போட்டு இது?
ரெண்டு போட்டு என்ன இப்போ ஒரு அஞ்சாறு நாள் தான் ஆகுது.
அஞ்சாறு நாள் அவ்வளோதான். ஆ ஆ ஸோ அஞ்சு நாள் ஆறு நாள் தான் வந்து ஆயிருக்குன்றாங்க கண்ணுக்குட்டி போட்டு.
உங்கள் தொப்புள் கூட உள்ள பார்த்துக்க.
நல்லா இருக்கு மாடு. நம்ம மாட்டு கொம்பு இருக்கு, தலை செய்யத்து. எவ்வளோன்னு அதை சொன்னீங்க? அவரு ஸோ கேட்டு பார்ப்போம். ரேட் வந்து இவரு தான் போல. முன்ன வந்து ஒன்று சேல்ஸ் பண்ணிட்டாங்க. இது எவ்வளோ நான் சொன்னீங்க விலை?
ஒரு லட்ச ரூபா சொல்லிச்சுன்னா வாங்கினது தொண்ணூறாயிரம்.
ஒரு லட்சம். ஆ ஆ
கண்ணு போட்டுக்குச்சு. எண்பதை கழிச்சு தான் கேட்குறாங்க.
கண்ணு குட்டி போட்டால் தான் ரேட்டு கம்மியாயிடுச்சு.
ரேட்டு கம்மியாச்சுங்க.
நீங்க என்ன மாட்டு வியாபாரிங்களாண்ணா?
நான் நாற்பது வருஷமாக வேறு பண்ணுறேன்.
எந்த ஊர்ண்ணா நீங்க?
நான் கம்மாயிலார் பக்கம் கிளவலி ஜோசப்.
ஆஹா, நாற்பது வருஷம் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆ நாற்பது வருஷமா எல்லா மார்க்கெட்டுக்கும் போயிருந்தேன்.
இந்த ஒரு மார்க்கெட்டு தான் போறீங்களா இல்ல?
இப்போ கொஞ்சம் போகிறதில்ல.
ஆ,
இந்த சந்தையோட சரிங்க.
இது மட்டும்தான்.
வில்லேஜில் வாங்கிட்டு.
உங்க பேர்னா?
என் பேர் ஜோசப்.
ஜோசப். சரி சரிண்ணா.
இவர் பேர் முருகன். என்னது பேட்டி கொடுக்கறது ஒழுங்கா குடியா?
இந்த மாதிரி மாடு சொன்னா வாங்கி தருவீங்களா?
ஆ வாங்கி.
இங்க வந்து கேட்டா வாங்கி தருவீங்க.
ஆ இப்போ நம்ம வீட்டுக்கிட்ட பத்து மாடு கேளுங்க.
சரி சரிண்ணா. ஆ இருக்கு. சென மாடுங்களா இல்ல
சென மாடு தான் நான் வாங்குவேன். கண்ணு மாடு, சென மாடு, சீம மாடோட சரி.
அது மட்டும்தான்?
மற்றது நாட்டு மாடெல்லாம் வாங்க மாட்டேன்.
ஆஹா சரி சரிண்ணா. ஸோ போன் இருங்க, ஃபோன் நம்பர் வந்து வாங்கி தரேன். வேணா நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணுறதா கான்டாக்ட் பண்ணுங்க. இது சென மாடு இதுங்கெல்லாம் வந்து வீட்டுக்கிட்ட வந்து இருக்குன்றாங்க ஒரு பத்து மாடு. நான் உங்கள் ஃபோன் நம்பர்?
எண்பத்தி நாலு எண்பத்தொம்பது ஜீரோ மூணு எழுபது தொண்ணூறு.
எண்பத்தி நாலு எண்பத்தொம்போது ஜீரோ மூணு எழுபது தொண்ணூறு. சரிண்ணா. ஸோ கான்டாக்ட் பண்ணி விசாரிக்கணும், விசாரிங்க. எல்லாம் வந்து சென மாடுங்க, கைக்கற மாடுங்க இதெல்லாம் வந்து வாங்குறேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வீட்டுக்கிட்டே வந்து ஒரு பத்து மாடு வந்து இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. கம்பைனூர் பக்கம்.
எங்க நின்று பார்க்கறது போய்?
ஸோ அப்படியே வந்து இந்த சைடு வந்து போனுங்களா கைக்கறவை சென மாடெல்லாம் இருக்கும். அப்படியே வந்து நம்ம வந்து பார்ப்போம். இல்லை நேற்று வந்து மழை வந்து தூரல வந்து விழுந்துச்சு. ஃபுல்லாக வந்து சேராக இருக்குது. அந்த சைடு இந்த சைடு வந்து போக கூட முடிய மாட்டுது, அந்த அளவுக்கு வந்து சேரு. இல்லை இதை வந்து எச்சப்பு தான். சனையா பாலான்னு தெரியல, சனை தான் இருக்கும் இதெல்லாம். எத்தனை மாசம் ஆகுது இதை? இப்போ ஒன்பது லிட்டர் இருக்கா பால்? நாலு மாசம். பல்லு என்ன?
பல்லு ஆறு.
ஆறு வச்சு.
தீனு போட்டு தீனு தான்
இல்லை, இது வந்து பாருங்க, மாடு கண்ணோட இருக்கு, மடி வச்சிருக்கு. இது என்ன பல்லு? அது பல்லு இன்னும் பல்லு இல்லையா? பொட்டக்கண்ணா? பல்லே வந்து வைக்கலன்றாங்க. பொட்டக்கண்ணா தான். கணக்குட்டி வந்து போட்டு இருக்கு.
கேளுப்பா, வெளியே கேளுப்பா.
எவ்வளோடா சொன்னீங்க இதை? எவ்வளோ சொன்னீங்க?
எழுபத்தி ரெண்டு ரூபா சொல்லிச்சு.
எழுபத்தி ரெண்டு. ஸோ இதை வந்து வியாபாரம் வந்து பேசுறாங்க. சன மாடு தான். அப்படியே வந்து இந்த சைடு வந்தாங்களா கைப்பால் எல்லாம் வந்து இந்த சைடு வந்து வச்சிருப்பாங்க. அப்படியே வந்து நம்ம வந்து பார்ப்போம். சன மாடுங்க இதுங்கெல்லாம் வந்து ஓரளவுக்கு வந்து பார்த்துருப்போம். அப்படியே வந்து கைப்பாலம் வந்து பார்ப்போம். இல்லை, இது வந்து மாடு கண்ணோட இருக்கு. இதெல்லாம் எவ்வளோ இருக்கா பால்?
பால் பதினஞ்சு லிட்டர் வரும்.
ரெண்டு நேரம் சேர்த்து பதினஞ்சு இருக்கா? எத்தனை எத்தனை இதை?
கண்ணா
மூணாவது.
மூணாவது கடை வச்சிருக்கா?
ஆ, கடை வச்சிருக்கோம்.
எவ்வளோ நான் சொன்னீங்க?
நாற்பத்தஞ்சு ரூபா சொல்லுதுண்ணா.
நாற்பத்தி அஞ்சு.
ம், முப்பத்தஞ்சு ரூபா அதை கொடுத்துடலாம்.
முப்பத்தஞ்சு தான் கொடுத்துருவீங்க. சரி, எந்த ஊர்ண்ணா நீங்க? பெண்ணகரம். ஸோ முப்பத்தி அஞ்சு ஃபைனல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு லிட்டர் பால் வந்து இருக்குன்றாங்க. மாடு கண்ணோட சேர்த்து முப்பத்தி அஞ்சு. காளை கண்ணு தான்.
தொண்ணூறாயிரம் வேண்டாம் வேண்டாம் தொண்ணூறு வேண்டாம்.
எவ்வளோ? தொண்ணூறு.
அறுபத்தஞ்சு கேட்டேன்.
ஆஹா, தொண் இருபது.
இருபது பால்.
இப்போ என்ன சனியா இருக்கா?
ஆ, இல்லை கண்ணு
ஆஹா, தொண்ணூறு வந்து சொல்றாங்களாம். இப்போ சனியா இருக்கு, இருபது லிட்டர் பால் வந்து இருக்குன்றாங்க, கறக்குன்றாங்க. இப்போ சனியா இருக்கானா நேரம் சேர்த்து இருபது லிட்டரு. இல்லை இதெல்லாம் வந்து மாடு கண்ணோட இருக்கு. கேட்டு பார்ப்போம் எவ்வளோ கறக்கன்ட்டி பால். நான் கண்ணை போட்டு என்ன ஒரு வாரத்துக்குள்ள தான் வந்து ஆயிருக்கும். காளை கண்ணாண்ணா எவ்வளோ நாள் ஆச்சு கண்ணு போட்டு?
பத்து நாள் ஆகுதுண்ணா.
பத்து நாள். எந்த ஊர்துனா?
டேம்ல.
கிருஷ்ணகிரி டேமா. பாலெல்லாம் எவ்வளோ கிடைக்குது?
ஒரு பதினாறு லிட்டர்.
நேரத்தி பதினாறு இருக்குமா? சொந்த மாடா இல்லை வியாபாரிங்களாண்ணா? சொந்த மாடு உங்களுக்கு. எவ்வளோண்ணா சொன்னீங்க? எவ்வளோ சொன்னீங்க இது வேலை?
நாற்பத்தி ஏழு ரூபா.
நாற்பத்தி ஏழரை. ஓ, கா மாடு கண்ணோட சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஏழரை. இப்போ என்ன பல்லு என்னென்ன வச்சிருக்க? கடை கம்மியாக இருக்கு. ஸோ நல்லா இருக்கு மாடு. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பதுக்குள்ளேயே வந்து சொல்லிட்டு இருக்க வியாபாரம் பேசினா இன்னும் நம்ம வந்து கம்மி பண்ணி வாங்கலாம். நல்ல மாடு தான், மாடு கண்ணோட இருக்கு. ஸோ அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடு வந்து பார்ப்போம். எல்லாம் வந்து இந்த சைடே வந்து கை கரை மாடு, சன மாடு எல்லாமே வந்து வச்சிருக்காங்க. சன மாடு நிறைய வந்துருக்கு, கை கரை மாடு வந்து கம்மி தான் அந்த வாரம்.
எல்லாம் சனியா என்னன்னா?
சென சென ரெண்டுமே சென.
ரெண்டுமே சனியா? என்ன பல்லுனா?
ஆறு பல்லு நாலு பல்லு.
எதுன்னு ஆறு பல்லு?
இது நாலு பல்லு, அது ஆறு பல்லு.
அது ஆறு, இது நாலா?
ஆ ஆ பொம்முடி பொம்முடி.
எல்லாம் எந்த ஊர் மாடு? பொம்படி. நீங்க என்ன மாட்டு வியாபாரிங்களா?
ஆ ஆ மாட்டு வியாபாரம் தான்.
மாட்டு வியாபாரிங்களா? எத்தனை வருஷம் நான் பண்றீங்க?
ஆ ஒரு பாஞ்சு வருஷமா இருக்கு.
பதினஞ்சு வருஷமா. உங்க பேருனா?
கிருஷ்ணன்.
கிருஷ்ணன். இப்ப இதெல்லாம் என்ன வேலை நான் சொல்லிட்டு இருக்கீங்க இந்த மாடு?
ஆ அந்த மாடு அறுபதாயிரம் சொல்கிறோம்.
அது
அது அறுபதாயிரம் சொல்கிறோம்.
அறுபதாயிரம் சொல்லிட்டு இருக்கீங்க.
ஆ சொல்லிட்டே இருக்கிறோம்.
கண்ணு போற ஸ்டேஜா இல்ல?
இதெல்லாம் ஸ்டேஜ் தான். பத்து நாள் பாஞ்சு நாள்.
பத்து நாள் பதினஞ்சு நாள். சரி சரி. சொல்லலாம் பார்த்தீங்களா, அறுபது ரேஞ்சில் வந்து சொல்லிட்டு இருக்கீங்க. கண்ணு போடுற ஸ்டேஜ் மாடு இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டு வியாபாரி தான் இவங்க. வாரம் வாரம் வரீங்களாண்ணா? வாரம் வாரம் வந்துடுவீங்க. சரி சரி.
கேட்கலாமா கண்ணு?
பூரா வந்து சன மாடுங்க தான் இங்க இருக்கிறத பாருங்க. எல்லாமே கை கரை மாடு கம்மியாக தான் வந்திருக்கு. ஃபுல்லாக வந்து சன மாடுங்க இந்த வாரம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. எல்லாமே வந்து ஒண்ணுக்குள்ளதான். இந்த எந்த சைஸ் நீங்க வந்து எவ்வளோ குவாலிட்டி எட்டாதாலும் நீங்க வந்து ஒண்ணுக்குள்ளே. ஸோ நீங்கள் வந்து வாங்குறதாலும் சரி வித்தாலும் சரி ஒண்ணுக்குள்ளதான் ரேட்டுங்க. எவ்வளோ பெரிய மாடை கொண்டு வந்தாலையும் ஏன்னா ரேட் இல்லை மாடுங்க. சொல்லுவாங்க ஒரு ஐம்பதாயிரம் தொண்ணூறாயிரம் ஒரு லட்சம்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்து பேசி வாங்கினா எல்லாத்துலேயும் வந்து ஒரு இருபது இருபத்தஞ்சாயிரம் கம்மி பண்ணலாம். இன்னும் வந்து அவ்வளோ சொன்னாதான் நம்ம வந்து கடைசியாக வந்து அது கம்மி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோஸ் வந்து இதோட வந்து முடிச்சுக்கிறேன். ஸோ வர்ற மாதிரி இருந்தால் வாங்க, தருமபுரி டிஸ்ட்ரிக்ட். ஸோ அடுத்த ஒரு வாரம் வந்து இந்த மார்க்கெட் வந்து பார்ப்போம். Thank you for வாட்சிங். மறக்காம வந்து நம்மளோட சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா அப்போ தான் வந்து இந்த மாதிரி வீடியோஸ் தான் நீங்கள் வந்து மிஸ் பண்ணாமல் வந்து பார்க்க முடியும். எக்கச்சக்கமான மாடு வந்திருக்கு. ஓரளவுக்கு தான் வந்து பார்த்துருப்போம். நிறைய மாடுங்க வந்து பார்க்கவே இல்லை நம்ம.